வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கொடைக்கானல் கீழ்மலை பகுதிகளான பேத்துப்பாறை, பெருமாள் மலை, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, பாரதி அண்ணாநகர், அடுக்கம் உள்ளிட்ட மலை கிராமங்களில் மருத்துவ குணம் கொண்ட மலை அத்திப்பழம் விளைகிறது. இந்த அத்திப்பழங்களில் குறைவான இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுடன் டேஸ்டாக இருக்கும். நோய்களை கட்டுப்படுத்தும் மருத்துவ குணம் கொண்டது. மலை அத்திப்பழம் சீசன் துவங்கியதால் டூரிஸ்டுகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். கிலோ இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வளாகத்தில் நகர அதிமுக சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டம் துவங்கி சிறிது நேரத்தில் பேச வாய்ப்பளிக்க மறுத்ததாக நிர்வாகிகள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு பிரிவினர்கள் கைகலப்பில் ஈடுபட்டனர். அமைச்சர்கள் தலையிட்டு நிர்வாகிகளை சமாதானம் செய்தனர். தொடர்ந்து கூட்டம் நடைபெற்றது.
கோவை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சரத். தனியார் கம்பெனியில் மேனேஜராக உள்ளார். இவரது குடும்பத்தினர் சஞ்சு என்ற நாயை கடந்த பதினோரு ஆண்டுகளாக வளர்த்து வருகின்றனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சரத்தின் தங்கைக்கு வெட்டிங் ரிசப்ஷன் நடந்தது. இதனால் குடும்பத்தினர் சஞ்சுவை சாய்பாபா காலனியில் உள்ள தனியார் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் பராமரிப்புக்காக விட்டனர். இதற்காக ஆயிரத்து இருநூறு ரூபாய் கட்டினர். அன்று மாலை ஹாஸ்பிட்டலிலிருந்து போன் வந்தது. அதில் அதில் பேசியவர் சஞ்சுவிற்கு உடல்நிலை சரியில்லை என கூறினார். பதறிய குடும்பத்தினர் ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தனர். அங்கு சஞ்சு இறந்து கிடந்ததை பார்த்து கதறி அழுதனர். சம்பவம் குறித்து கேட்டபோது ஹாஸ்பிட்டலில் முறையான பதில் சொல்லவில்லை.
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே கிழக்கு ராஜபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் கணித ஆசிரியர் ஜெயபிரகாஷுக்கு மாணவர்கள் கால் பிடித்து விடும் வீடியோ வெளியானது. இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர் விசாரணை நடத்தி ஆசிரியர் ஜெயபிரகாஷை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கணித ஆசிரியருக்கு ஆதரவாக சஸ்பெண்ட் உத்தரவை நீக்க வலியுறுத்தி சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலர் நரசிம்மன் விசாரணை நடத்தினார். அங்கு வந்த பொதுமக்கள் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர், அடிக்கடி அவருக்கு மயக்கம் வரும், அப்போதுதான் மாணவர்கள் அவருக்கு கால் பிடித்து விட்டனர். இதை வீடியோ எடுத்து ஆசிரியர் ஒருவர் வெளியிட்டார். அந்த ஆசிரியர் சக ஆசிரியர்கள் மீது தொடர்ந்து பொதுமக்கள் பெயரில் அதிகாரிகளுக்கு புகார் அளித்து வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலரிடம் மனு அளித்தனர்.
இது ஸ்கூலுக்கிட்டே சார் என்ன சொல்றா, இப்ப இப்ப வந்து சொல்றது எல்லாத்துக்கும் அந்த கருத்து வரல. நான் சொல்றது இளைஞர்கள் தான் இங்க குடிக்கிறாங்க. ஏன் பள்ளியோட புனிதமானது ஏன் இங்க வந்து குடிக்க குடிக்கிறது அநேகம் பேர் இந்த பேப்பர் யாரு பிள்ளைங்களை விட்டு தானே குடிக்க சொல்லுது. ஏன் அதை ஏன் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க? ஏன் கேள்வி தான்.
ஏய் ஏன் தம்பி ஏடா எடுக்காத, ஏன்டா எடுக்கிற? அதான் இருக்கிறாங்களா?
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் விவசாய சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய சங்கத்தின் வட்ட தலைவர் கலைமணி தலைமை வகித்தார். ராமநாயக்கன் பாளையம், தென்னங்குடிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். ஏற்கனவே அரசு வழங்கிய வீட்டு மனைகளில் ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும். மரவள்ளிக்கிழங்கு பாக்கு விலை வீழ்ச்சியால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அதற்கான இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். விவசாயிகள் ஆர்டிஓவிடம் மனு கொடுக்க சென்றபோது அனுமதி மறுக்கப்பட்டது. அதை கண்டித்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்துக்குள்ளேயே அமர்ந்து விவசாயிகள் தர்ணாவில் ஈடுபட்டனர். அங்கிருந்த போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக வருவாய் கோட்டாட்சியர் உறுதியளித்ததால் விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
ஜனாதிபதி திரௌபதி முர்மு மூன்று நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் ஊட்டிக்கு வருகிறார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கோவை வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஊட்டி தீட்டுக்கல் பகுதிக்கு வரவுள்ளார். ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு தீட்டுக்கல் ஹெலிகாப்டர் தளம் ராணுவ மற்றும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது. ஊட்டி ராஜ்பவன் கவர்னர் மாளிகையில் ஜனாதிபதி மூன்று நாட்கள் தங்குகிறார். வரும் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி ஊட்டியில் பழங்குடி மக்களை சந்தித்து பேசுகிறார். நவம்பர் முப்பதாம் தேதி திருவாரூர் தமிழ்நாடு மத்திய பல்கலை ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார்.
வேலூர் மாவட்டம் கணியம்பாடி பகுதியில் வசிப்பவர் ராணுவ வீரர் யுவராஜ். வட மாநிலத்தில் உள்ளார். மனைவி ஆஷா மட்டும் வீட்டில் தனியாக வசிக்கிறார். ஆஷா வீட்டை பூட்டிவிட்டு காலை வேலூரில் உள்ள அவரது தந்தை வீட்டிற்கு சென்றார். பிற்பகல் மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த பனிரண்டு பவுன் ஐம்பதாயிரம் ரூபாய் வெள்ளிப் பொருட்கள் மற்றும் லேப்டாப்பை கொள்ளையடித்து தப்பினர். வேலூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சென்ட் ஜோசப் மெட்ரிக் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் மனித உடலின் இயக்கம், தேசிய மாநில சின்னங்கள், சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு, இயற்கை உணவு உள்ளிட்ட மாணவ மாணவிகளின் படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மாணவ மாணவிகளை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். ஏற்பாடுகளை பள்ளி செயலர் கிறிஸ்துராஜ், முதல்வர்கள் வள்ளிமயில், ஜீவிதா மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
Food is an important part of our life. Eat healthy, stay healthy. Thank you.
தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் மூவாயிரத்து இருநூற்று எண்பது விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் பணியிடங்கள் அந்தந்த மாவட்ட கலெக்டர்களால் நிரப்பப்படவுள்ளது. விற்பனையாளர் பதவிக்கு பிளஸ் டூ தேர்ச்சி மற்றும் கட்டுநர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்பணியிடங்களுக்கு இளங்கலை, முதுகலை மற்றும் பிஇ படித்தவர்கள் அதிக அளவில் விண்ணப்பித்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் முப்பத்து மூன்று விற்பனையாளர் பணியிடங்களுக்கு ஐயாயிரத்து நானூற்று எட்டு நபர்கள் விண்ணப்பித்தனர். அதற்கான நேர்காணல் திருவாரூரில் தனியார் பள்ளியில் நடந்தது. ஒருவருக்கு முப்பது நிமிடம் நிர்ணயித்து நேர்முக தேர்வு நடக்கிறது. தேர்வில் ஆண்களை விட பெண்களே அதிகம் விண்ணப்பித்தனர். நேர்காணலை கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சித்ரா மற்றும் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஃபாத்திமா சுல்தானா ஆய்வு செய்தனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா போக்கர் காலனி பகுதியில் நூற்றி இருபத்தி ஏழு வீடுகளில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேர் வசிக்கின்றனர். இவர்கள் கிணற்று நீரையும் சிலர் நகராட்சி குடிநீரையும் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த சில நாட்களாக கிராமத்தில் மஞ்சள் காமாலை நோய் பரவி வருகிறது. நோயின் தீவிரம் அதிகரித்து வரும் நிலையில் சுகாதாரத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் இணைந்து மருத்துவ பரிசோதனை, குடிநீர் பரிசோதனை மற்றும் துப்புரவு பணிகளை மேற்கொண்டனர். கலெக்டர் உத்தரவுப்படி கூடலூர் ஆர்டிஓ செந்தில்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன், நகராட்சி ஆணையாளர் முனியப்பன் ஆகியோர் தலைமையில் மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று மருத்துவ பரிசோதனை மற்றும் அதன் விவரங்கள் குறித்து ஆய்வு செய்தனர். அதில் ஏற்கனவே நான்கு பேர் காமாலை நோய் பாதிக்கப்பட்டிருப்பதும் தற்போது மேலும் நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. அத்துடன் நோய் தொற்று இருப்பதாக கூறப்படும் நபர்களுக்கு இரத்த பரிசோதனை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்பகுதியில் குடிநீர் சேகரிக்கப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு நோய் தொற்று பரவுவதற்கு காரணம் குறித்து தெரியவரும். அதன் அடிப்படையில் சிகிச்சை அளிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதுவரை கிராமத்தில் ஒரு மருத்துவர், சுகாதார ஆய்வாளர் மற்றும் செவிலியர் உள்ளிட்டோர் முகாமிட்டு தினசரி பரிசோதனை மேற்கொள்வர் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தமிழக துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்த நாளையொட்டி தென்காசி திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் தலைமையில் யோகா மற்றும் ஸ்கேட்டிங் போட்டிகள் நடைபெற்றன. குற்றாலம் ஐந்தருவி சாலையில் உள்ள சையத் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்ட யோகா நிகழ்ச்சி மற்றும் ஸ்கேட்டிங் போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் ஜெயபாலன் தரப்பு ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். தென்காசி திமுக முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் சிவ பத்மநாபன் தலைமையில் கடையநல்லூர் தனியார் மண்டபத்தில் நல உதவிகள் வழங்கப்பட்டன. மாவட்ட அவைத்தலைவர் சுந்தர மகாலிங்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதியவருக்கு இலவச வீடு, ஐநூறு பெண்களுக்கு வேட்டிச் சேலைகள் மற்றும் பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் கனிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் பாம்பன் கடலில் தொடர்ந்து வீசி வரும் சூறைக்காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக பாம்பன் சாலை கடல் பாலத்தின் ஐந்தாவது தூண் கீழ் பகுதியில் பெரிய அளவில் விரிசல் ஏற்பட்டு கான்கிரீட் ஒரு பகுதி உடைந்து கடலில் விழுந்தது. கட்டுமான இரும்பு கம்பிகள் வெளியே தெரிவதால் மக்கள் அச்சமடைந்தனர். பெரும் சேதம் ஏற்படும் முன் மராமத்து பணிகளை நெடுஞ்சாலைத்துறையினர் உடனே மேற்கொள்ள வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தினர்.
வாழ்வாதாரமாக இருப்பது இந்த பாம்பன் பாலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கிறோம். அதே போன்று வெளியூர்லேருந்து யாத்திரைகளாக இந்த ராமேஸ்வரம் கோயிலை பார்க்கறதுக்கு சுற்றுலா பயணம் கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர்கிட்ட வர்றதா கணக்கு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியத்துவமான ஒரு வாழ்வாதாரம் மிக்க இந்த பாலம் வந்து பாம்பன் பாலம் தொடர்ந்து சேதப்படுத்தப்பட்டு வருது, சேதமாகி வருது. இது குறித்து நாங்கள் வந்து அதிகாரிகள்கிட்டையும் அரசியல்வாதி தொடர்ச்சியாக புகார் கொடுக்குறோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்தில் உள்ள பனிரெண்டாவது தூண் மிக மிக அதிக அளவில் சேதம் அடைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப இந்த இன்னைக்கு உங்க எங்க அச்ச உணர்வு ஏற்படுது. இந்த பாம்பன் பாலம் உடை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்படின்ற அச்ச உணர்வு ஏற்படுது. ஏன்னா அந்த பாம்பன் பாலத்துக்கு மேலே பயணித்து பார்த்தாலே தெரியும், எல்லா இடத்துலையும் பா பாலம் சேதம் அடைஞ்சிருக்கு. சென்று பாலம் மிகவும் சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இது குறித்து அதிகாரிகள் எந்த கவனமும் செலுத்தல, அரசியல்வாதிகளுக்கும் இந்த இது எந்த கவனமும் இல்லை. நாளைக்கு இந்த பாம்பன் பாலம் ஒருவேளை சேதமடைக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த தீவுப்பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரம் முற்றிலும் விட்டு போகும். அவங்களுக்கான உணவுப் பொருட்களோ மற்ற பொருட்களோ வர முடியாத சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே ரயில் பாலம் சேதமடைஞ்சு புதிய ரயில் பாலம் கட்டுமானத்தில் இருக்கு, இன்னும் திறக்கப்படலை. அப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த பாலம் உடஞ்சிட்டுனா முழுமை துண்டிக்கப்படும்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெரியார் நகரைச் சேர்ந்தவர் கண்ணன். இவர் ஆடு வளர்த்து வருகிறார். ஆடுகளை வீட்டிற்கு வெளியே கட்டி வைத்திருந்தார். அங்கு வந்த இரண்டு பெண்கள் ஐந்து ஆடுகளை திருடிச் சென்றனர். கண்ணன் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது ஆடுகளை காணவில்லை. சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது இரண்டு பெண்கள் ஆடுகளை பிடித்துச் செல்வது பதிவாகி இருந்தது. திருட்டு பெண்களை வாணியம்பாடி சிட்டி போலீசார் தேடுகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசந்தி கடல் பகுதிகளில் டால்பின், கடல் பசு, ஆமை உள்ளிட்ட மூன்றாயிரத்து அறுநூறு வகையான அரிய கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்கின்றன. மன்னார் வளைகுடா கடல் பகுதியை சுற்றிலும் இருபத்தோரு தீவுகள் மற்றும் தீவுகளை சுற்றிலும் பவளப்பாறைகள் மற்றும் ஆமை, டால்பின் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களுக்கு சிறந்த வாழ்விடமாக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மேலமுந்தல் கடலில் மீனவர்கள் பாரம்பரிய கரை வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்தனர். வலையில் சூடை, குத்தா, குமிழா, பாறை உள்ளிட்ட பல வகை மீன்கள் சிக்கின. மீன்களோடு தலா முப்பது கிலோ எடை கொண்ட அரிய வகை பெருந்தலை ஆமை மற்றும் பச்சை ஆமை என உயிருடன் வலையில் சிக்கியது. வலையில் சிக்கிய ஆமைகளை மீனவர்கள் பாதுகாப்பாக வெளியே எடுத்து மீண்டும் கடலுக்குள் விட்டனர். கடந்த மூன்று மாதத்தில் மட்டும் தனுஷ்கோடி பகுதியில் கரைவலையில் சிக்கிய நாற்பதற்கும் மேற்பட்ட அரிய வகை ஆமைகளை மீனவர்கள் கடலில் விட்டது குறிப்பிடத்தக்கது. அரிய கடல்வாழ் உயிரினங்களை மீண்டும் கடலில் விட்ட மீனவர்களை வனத்துறையினர் பாராட்டினர்.